குத்பாவை நான் முடித்துக் கொள்கிறேன். இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள் நான்கு: கிதாப், சுன்னா, இஜ்மா, கியாஸ். கிதாப் என்றால் அல் குர்ஆன், சுன்னா என்றால் ஹதீஸ், மூன்றாவது இஜ்மா. இஜ்மாவை ஏற்றுக்கொள்வது கட்டாயம். அல் ஃபிக்ஹ், இஸ்லாமிய சட்டக்கலை என்ற அந்த ஃபன்னில் உசூலுல் ஃபிக்ஹ், இஸ்லாமிய சட்டக்கலையுடைய அடிப்படையான அறிவுகள். இந்த ஃபன் இமாம் ஷாஃபிஈ ரஹிமகுல்லா ரிசாலா என்ற ஒரு கிதாப் எழுதினார்கள். அந்த காலம் முதல் இன்றைய காலம் வரை அறிஞர்கள் உசூலுல் ஃபிக்ஹ் சம்பந்தமாக கிதாபுகளை கோர்வை செய்து கொண்டு எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். இஜ்மா என்றால் என்ன? இஜ்மா என்றால் இத்திஃபாகு ஜமீஇல் முஜ்தஹிதீன மின் உம்மத்தி முஹம்மதின் அலா ஹுக்மின் ஷர்இயின். உம்மத்தே முஹம்மதியாவில் இருக்கக்கூடிய எல்லா முஜ்தஹிதுகளும் எல்லா மார்க்க அறிஞர்களும் ஒரு மார்க்க சட்ட திட்டத்தில் ஒன்றுபடுவதுதான் இஜ்மா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு ஒரு விடயத்தை கற்றுக் கொடுத்திருப்பார், இன்னொரு சஹாபிக்கும் அதே விடயத்தை கற்றுக் கொடுத்திருப்பார். அந்த சஹாபியின் மூலம் இன்னொருவர் கற்றிருப்பார், இந்த சஹாபியின் மூலம் இன்னொருவர் கற்றிருப்பார். அது அப்படியோ நீடிக்கும். எந்தெந்த சஹாபாக்களிடமிருந்து மாணவர்கள் கற்றார்களோ அவர்களுக்கு மத்தியில் இஃப்திலாஃப்கள், கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். அந்த மசாலாக்களில் ஃபத்வாக்களில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டால் அது இஜ்மா அல்ல. யாருக்கும் மத்தியில் கருத்து வேற்றுமை ஏற்படவில்லை என்றால் அதுதான் இஜ்மா. உதாரணமாக 5 நேர தொழுகை கடமை, இது இஜ்மா. தொழுகையுடைய ரக்காத்கள் ஃபஜ்ர் 2 தான், லுஹர் அஸ்ர் 4 தான், இது இஜ்மா. யாராவது ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை 2 ரக்காத் இல்லை 3 ரக்காத் என்று சொன்னால் அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறக்கூடிய அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். எனவே இஜ்மாவையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அஹ்லே சுன்னா வல் ஜமாஅத் என்ற சரியான போங்கில் போகக்கூடியவர்கள் யாரும் இஜ்மாவை மறுக்கவில்லை. இஜ்மாவை மறுக்கக்கூடியவர்கள் ஷியாக்கள். ஷியாக்கள் இஜ்மாவை மறுக்கிறார்கள். மறுப்பதற்கு காரணம், இஜ்மாவை ஏற்றுக்கொண்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கிலாஃபத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கிலாஃபத் இஜ்மா, எல்லா சஹாபாக்களும் பையத் செய்தார்கள். இஜ்மாவை ஏற்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கிலாஃபத்தை ஏற்க வேண்டும். சஹாபாக்கள் அனைவர்களும் நம்பிக்கையானவர்கள், அதிலானவர்கள். இது இஜ்மா. ஷியாக்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி முக்கியமான சஹாபாக்களுக்கு ஏசுவார்கள். இஜ்மாவை ஏற்றுக்கொண்டால் இந்த சஹாபாக்களுக்கு ஏச முடியாது. புனித அல் குர்ஆனுடைய சில வசனங்களை ஷியாக்கள் மறுக்கிறார்கள்.
இஜ்மாவை ஏற்றுக்கொண்டால் முழு குர்ஆனையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழு குர்ஆனையும் இஜ்மா, அதாவது முழு உம்மத்தும் ஏற்றுக்கொண்டு விட்டது. கணியத்துக்குரிய சகோதரர்களை, அடுத்ததாக கியாஸ் சுருக்கமாக ஞாபகப்படுத்தி எனது ஹுத்பாவை முடித்துக் கொள்கிறேன். கியாஸ் என்றால் என்ன? கியாஸ் என்றால் புதிய ஒரு பிரச்சனை, புதிய ஒரு மசாலா உருவாகிறது. அதற்குண்டான ஃபத்வா நேரடியாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு பழைய பிரச்சனை, சஹாபாக்களுடைய காலத்தில், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த ஒரு பிரச்சனையோடு இது ஒத்து போகிறது. அதனால் இரண்டிற்கும் ஒரே ஃபத்வாவை எடுக்கலாம். இந்த ஃபத்வாவை எல்லாராலும் ஏற்ற முடியாது. யாருக்கெல்லாம் ஃபத்வாவுடைய நாலேஜ் இருக்குமோ, இதை பற்றி ஆழமான அறிவு இருக்குமோ, அவர்கள்தான் நிபந்தனைகளை கணக்கில் கொண்டு ஆழமாக ஆராய்ந்து அவர்கள் முடிவு செய்வார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, அர்கானுல் கியாஸ், கியாசுடைய ருக்குன்கள் அடிப்படைகள் நான்கு. அசல், ஃபரஅ, இல்லத், ஹுக்கும். அசல் என்றால் குர்ஆன் ஹதீஸில் இருக்கக்கூடிய அடிப்படையான சட்டம். ஃபரஅ என்றால் புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய மசாலா. இந்த புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை மசாலாவுக்கும் பழைய மசாலாவுக்கும் இடையில் இல்லத் காரணி ஒன்றாக இருக்கிறது. காரணி ஒன்றாக இருந்தால் ஹுக்கும் சட்டமும் ஒன்றாக இருக்கும். உதாரணமாக ஒரு மனிதனுக்கு சலசுல் பவுல், சிறுநீர் கழித்தால் கழுவி விட்டு வந்ததற்கு பின்னர் ஒரு ரெண்டு டொட் வந்துவிடும். இவருக்குரிய சட்டம் என்ன? குர்ஆன் ஹதீஸில் தெளிவாக பெற முடியாது. ஆனால் இஸ்திஹாபா, ஒரு பெண் அவருடைய மாதவிடாயுடைய காலம் தாண்டி இரத்தம் சில டொட்கள் வருகிறது. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த இடத்தை ஏதாவது துணிகள் வைத்து அடைத்து கொண்டு கட்டி கொண்டு அதற்கு பின்னர் வுது செய்து தொழுகையை தொழலாம், அதற்கு பின்னர் வந்தால் பிரச்சனை இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே சட்டத்தை சலசுல் பவுல், சிறுநீர் டொட்கள் வரக்கூடியவருக்கும் எடுக்கப்படுகிறது. இல்லத் ஒன்றுதான், பஹாரத் சுத்தம், தொழுகைக்கு சுத்தம் அவசியம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, எனவே ஒரு முஸ்லிம் கிதாப் சுன்னா குர்ஆன் ஹதீஸை ஏற்றுக்கொள்வதை போன்று இஜ்மா கியாஸையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, புனித அல் குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அருளப்படும் போதே சஹாபாக்கள் மரணம் செய்தார்கள், குர்ஆனை எழுதி வைத்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நீண்ட காலம் ஆட்சி செய்யவில்லை, 1.5 வருடங்கள் தான். அந்த காலத்தில் குர்ஆனை ஒன்று சேர்த்தார்கள். குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டது, புத்தக வடிவத்தில் வரவில்லை. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், அந்த காலத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. அதற்கு பின்னர் உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலம் சில இஹ்திலாஃப்கள், கருத்து வேற்றுமைகள் வந்தது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் மூலமே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனை புத்தக வடிவத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதற்கு பின்னர் குர்ஆனுடைய ஆழமான அறிவுள்ள காரிகள், ஹாஃபிதுகள் ஹரக்கத்துகளை, நுக்தாக்களை வைத்தார்கள். இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரை குர்ஆன் பாதுகாக்கப்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். குர்ஆனை நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்போம். எனவே ரபுல் ஆலமீன் புனித அல் குர்ஆன் மீது அதிகமான முஹப்பத்தை, நேசத்தை எங்களுக்கு நசீபாக்குவானாக. அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவானாக. குர்ஆன் மீது அதிக நேசத்தை தருவானாக. குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கையை.